අම්මට සිරි ඔසක තට්ටු ස්ලැබ් එකෙන් போடுவானுகள் இவனுகள். எங்களே என்னப்பா இவனுகளுக்கு இவ்வளோ சல்லி? ஆ? வாரேடா, வேற ஊர்லேருந்து எங்கட ஊருக்கு வந்து கொண்டு, காணி வாங்கி கொண்டு, நான் நினைச்ச பனியை தட்டு மட்டும் கட்டி நிப்பாட்டுவாண்டு ஒசக தட்டுக்கு ஸ்லாப்பையும் போடுவானு. இல்லப்பா, ராவைக்கு படுத்தெலும்பு வெள்ளேலுக்கு எலும்பு கொலை கேள்விப்படுக நியூஸுகளை கேட்டால் பவுர்வாய் பத்தி போகிற. எந்த ஐயோ ஐயோ, இந்த உலகத்துக்கு நடந்திக்க வேலை. ஓ அப்போ இவனுகள் நாங்கள் இவ்வளோ காலம் இந்த ஊரில் நிற்க எங்களுக்கு கொஞ்சம் மூட்டை கட்டி கொள்ளையில போயிட்டு. தேண்டா நீ ஜன்னலால் எட்டி பார்த்து பார்த்து எந்த பார்க்குற நீ? இல்லை, நான் அதை ஸ்லெப் போடுவாங்களே ஸ்லெப்பை எங்களை தான் சல்லியோ தெரிய கொஞ்சம் தேடி பார்க்க வாகுமா? அவங்க நீ இவங்கட ஊர் பலாத தேடி பார்க்குற இல்லடா. வெள்ளமே எனக்கு கேள்விப்பட்ட நியூஸுக்கு பவுர் வாயெல்லாம் பத்தி போகுது. வெள்ளவாய ரோட்டில் நேற்று ராவு 10 மணி மட்டும் பஸ் ஒன்று புழுந்தான். படுத்தெலும்பி இப்போ வெள்ளை தான் எங்களுக்கு நியூஸ் தெரியும். நேற்று ராவு 10 மணி மட்டும் பஸ் ஒன்று புழுதாம் 500 அடி பள்ளத்துக்கு. இல்லை அப்படியா? 35 பேர் பெய்த்திக்கு 33 பேர் தான் இப்போ தேடி கொண்டிருக்குது. அதுலேயும் 15 பேர் செத்து உயிரிழந்து, சின்ன பிள்ளைகள், பொம்பளைகள், ஆம்பளைகள் எல்லாமே 15 பேர். பேசி இல்லடா கேள்வி படக்கொலை இந்த மாதிரி நியூஸ் எல்லாம் பௌருவாய் பத்தி பத்தி போகுது. எவ்வளோ எதிர்பார்ப்புகளோட எவ்வளோ கனவுகளோட அந்த பஸ்ஸில் எந்தெந்த வேலைக்கு பெய்த்திக்குமே மனுஷர் எல்லாமே நாசமேனா. அதுதான் செல்லு. அடுத்தவங்களோட ஊர் பலாய பேத்து கொண்டு அடுத்தவன் எப்படி முன்னேறுக, எப்படி ஸ்லெப் போடுக, எப்படி காணி வாங்கின, அதெல்லாம் தேடி தேடி காதுடா திடீரென்று சொல்லி மவுத்து வார மனுஷனுக்கு மரணம் என்று சொல்லி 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 வாரல்ல. இந்த நிமிஷம் நாங்கள் உயிரோடு நிற்கி அடுத்த நிமிஷமா உயிரோடு நிற்குமோ இல்லையோ எங்களுக்கு தெரியா. மனுஷரை பற்றி நல்ல நிலை நலவ நினை எப்படி முன்னேறணும்னு கேட்க அவன் எவ்வளோ கஷ்டப்பட்டு சில்லறை கடையில் போட்டுக்கொண்டு வாரம் கேம் ஒன்று அடிச்சுக்கொண்டு சீட்டெல்லாம் போட்டு எல்லாம் செஞ்சு அவனுக்கு அவன்கிட்ட சொந்தக்காரர் உதவி செஞ்சு தாண்டா இதை இப்படி இந்த நிலைமைக்கு கட்டி எடுத்தீங்க அவனுக்கு. எந்த நாளும் உங்களை போல இல்லாமல் ஈக்கணுமா, அவங்கள கைக்கு பணியே நிற்கணுமா, நீங்கள் அவங்களுக்கு செஞ்சு செஞ்சு ஈக்கணும், உங்களே பார்க்க அவங்க முன்னேறப்படாது. அதே நீங்கள் நினைக்கிய கனவுகள் எல்லாம் சுமந்து கொண்டு அந்த பஸ்ஸில் போன கடைசியில் மலைக்கு பள்ளத்தில் 500 அடி பள்ளத்தில் பஸ் விழுந்து 15 பேர் 3 பேர் இன்னும் எங்கே போனவான்னு தெரியல, அதை தேடுகான். கொஞ்சம் நலவை நினை, இந்த உலகத்தில் நலவை நினை, நல்லத்தை நினை, நல்லத்தை செய், அடுத்தவனோட முகத்தை பார்த்து சிரி, குடுக்கல் வாங்கல் சரியா செய், எல்லாம் செஞ்சு இந்த உலகத்தை நல்லா வாழ பாரு. அடுத்த நிமிஷம் மவுத்து ஆகுமோன்னு சொல்லி ஒருத்தருக்கும் சொல்லல. விளங்கினா?
These nuts, these nuts, these nuts,